வர இருக்கக்கூடிய சட்டமன்ற தேர்தலை ஒட்டி நம்முடைய முதலமைச்சர் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைவர் அண்ணன் தளபதி அவர்களுடைய அறிவுறுத்தலின்படி அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த தேர்தல் அறிக்கை குழு முதன் முதலாக மக்களை சந்திக்கக்கூடிய தன்னுடைய பயணத்தை ஓசூரிலே துவங்கி இருக்கிறோம் இதுவரை சில மணி நேரங்கள் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களை குழுக்களை தொடர்ந்து சங்கங்களை சந்தித்து கொண்டிருக்கிறோம் நூற்றுக்கணக்கான மனுக்கள் கோரிக்கைகள் கருத்துக்கள் எங்களிடம் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது அனைத்து தரப்பிலிருந்தும் ஆசிரியர்கள் தொழிலாளிகள் தொழில் முனைவோர் விவசாயிகள் பெண்கள் என்று பலதரப்பட்ட மக்கள் எங்களை தேடி வந்து சந்தித்து தேர்தல் அறிக்கையிலே இணைத்து கொள்ளக்கூடிய தங்களுடைய கருத்துக்களை எங்களிடம் பகிர்ந்து கொள்கிறார்கள் மக்களை தேடி சென்று அவர்களுடைய கருத்துக்களை கேட்டு அறிந்து தேர்தல் அறிக்கையை எழுதுவதுதான் தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழகத்தின் தேர்தல் அறிக்கை தயாரிக்கக்கூடிய வழியாக இருந்திருக்கிறது அந்த வழியிலே நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் எங்களை மக்களை தேடி சென்று அவர்களை சந்தித்து அவர்களது தேர்தல் அறிக்கையாக இந்த தேர்தல் அறிக்கை இருக்க வேண்டும் என்று எங்களுக்கெல்லாம் பணித்திருக்கிறார்கள் அது மட்டும் இல்லாமல் உங்கள் கனவை சொல்லுங்கள் என்ற ஒரு திட்டத்தையும் சமீபத்திலே நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அறிமுகப்படுத்தி இருக்கிறார்கள் அதன் தொடர்ச்சியாகத்தான் இந்த தேர்தல் அறிக்கையும் உங்களுடைய கருத்துக்களை உள்ளடக்கியதாக நீங்கள் எதை எதிர்பார்க்கிறீர்களோ மக்கள் எதை எதிர்பார்க்கிறார்களோ அதை உள்ளடக்கிய ஒன்றாக இந்த தேர்தல் அறிக்கை நிச்சயமாக வெளிவரும் அதே நேரத்திலே தமிழ்நாட்டு முன்னேற்றத்திற்காக நம்முடைய அடையாளங்களை எல்லாம் மதிக்கக்கூடிய பாதுகாக்கக்கூடிய உரிமைகளுக்காக பேசக்கூடிய ஒரு தேர்தல் அறிக்கையாகவும் அது நிச்சயமாக இருக்கும் ஆமாங்க இல்லைங்க நிச்சயமாக தொடர்ந்து அதற்காக அதை வலியுறுத்துவோம் வரக்கூடிய நாடாளுமன்ற கூட்டத் தொடரிலும் அதற்காக திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே நிச்சயமாக குரல் எழுப்புவோம் உங்களுக்கு நன்றாக தெரியும் முதலமைச்சர் அவர்கள் இல்லைங்க நிறைய இதுல இருக்கக்கூடிய இது வரக்கூடிய இதுல இருக்கக்கூடிய பல பிரச்சனைகள் அங்க இருக்கக்கூடிய தொழில் முனைவோர்களுக்கு நல்லா தெரியும் அது எங்கிருந்து தொடங்கியது அப்படின்னு சென்ற அதிமுக ஆட்சியில் அவங்க போட்ட ஒரு கையெழுத்தில் தொடங்கிய பல பிரச்சனைகளை நாங்கள் நிச்சயமாக சரி செய்ய எல்லா முயற்சிகளையும் எடுத்துக்கொண்டிருக்கிறோம் முதலமைச்சர் அவர்களும் சரி செய்திருக்கிறோம்

பெண்களுக்காக இரண்டு சக்கர வாகனம் கொடுக்குறேன்னு சொன்னாங்க அவங்களுக்கு நினைவு இருக்கா இல்லையான்னு எனக்கு தெரியல நான் நினைவுபடுத்த விரும்புகிறேன் அவங்க ஆட்சி காலத்தில் இருந்த பொழுது பதினெட்டு ரெண்டாயிரத்து பதினெட்டில் அறிவித்து அப்புறம் அவங்க கிடப்பில் பிரதமரையே அழைத்து வந்து லான்ச் பண்ண ஒரு திட்டம் தான் அது மறுபடியும் இட் டென் தேர்தல் அறிக்கையில் கொடுக்குறாங்க அவர் ஒருவேளை மறந்துவிட்டால் அதை நான் அவருக்கு நினைவுபடுத்தணும்னு விரும்புகிறேன் நீங்க இந்த இல்லை நீங்க வந்து கொடுத்துரு நீங்க சொல்லக்கூடிய கருத்துக்கள் எல்லாம் எங்க டிஎன் மேனிஃபெஸ்டோ ஏஐன்னு ஒரு போர்ட்டல் இருக்கு ப்ரெஸ்ல இருக்கவங்களுக்கும் அது வந்து அக்சசபிள் தான் நீங்க அந்த அங்கே வந்து கருத்துக்களை தெரிவிக்கலாம் இங்க பல விவசாயிகளை எங்களை சந்திச்சு அவங்களுடைய கோரிக்கைகளை வைத்திருக்கிறார்கள் இது எல்லாமே நிச்சயமாக தேர்தல் அறிக்கையிலே கணக்கிலே எடுத்துக்கொள்ளப்படும்

முன்னாடி அறிவிச்சு அவங்களுடைய திட்டத்தையே மறுமுறை அறிவித்திருக்கிறார் இல்லையா எங்களுடைய முதலமைச்சர் தளபதி அவர்கள் மகளிர் உரிமை திட்டம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இட் இஸ் என் பவர் உமன் நீங்க மறுபடியும் குல விளக்கு அது இதுன்னு கொண்டு போய் இது பெண்களை வந்து எங்க கொண்டு போய் நிறுத்திது நீங்களே தெளிவா தெரிஞ்சுக்கலாம்